நம்ம ஊர் சமையலில் பழைய வழிகளுக்கு ஒரு தனி மரியாதை இருக்குது. அதுல முக்கியமானது பாசத்தோடு சமைப்பது மற்றும் உடல் சக்தி, ஜீரண சக்திக்காக. தயிர் ஒரு எளிய உணவு. பால் கொதிக்க வைத்து குளிர்ந்ததும் ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்தால் போதும். ஆறு மணி நேரம் வைக்கணும். இதுதான் ப்ரோபயாட்டிக்ஸை தரும் முதல் படி. இந்த தயிர் நம்ம குடல் ஆரோக்கியத்தையும் நோய் எதிர்ப்பு சக்தியையும் மேம்படுத்தும். கிரீக் ஸ்டைல் தயிர் வேணும்னா மஸ்லின் கிளாத்ல வடிகட்டி எடுத்துக்கலாம். இது மாதிரி ஏழு உணவுகள் இருக்குது. தயிர், பழைய சாதம், எண்ணெயும் வினிகரும் இல்லாத ஊறுகாய், இட்லி மாவு, ட்ரெண்டிங்கா இருக்கிற கிம்ச்சி முதல் கஞ்சி வரை எல்லாமே வீட்டிலேயே செய்யக்கூடியது. சுவையும் ஆரோக்கியமும் சேர்ந்து வரும். நன்றி.